வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கன்னட திரை திரைப்பட நடிகர் தன்னுடைய தீவிர ரசிகரை தன் ரசிகர் என்று கூட பார்க்காமல் மனைவி இருக்கும்போதே வேறொரு பெண்ணுடன் உறவில் இருந்த பெண்ணுக்காக ரேணுகா சுவாமி என்ற ரசிகரை அடியாட்களோடு சேர்ந்து கொலை செய்ததாக காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. கொலை செய்யப்பட்ட ரசிகரோட பரிதாப நிலையை பற்றி தான் பேச போகிறேன். உண்மையான ரசிகனாக இருந்திருக்கிறார் ரேணுகா சுவாமி. ஆனால் இந்த தர்ஷன் மனிதாபமான மனிதாபிமானம் இல்லாத மிருகமாக இருக்கார். தர்ஷன் கூட பத்து வருஷமாக நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு பவித்ரா கவுடா என்கிற நடிகை ஃபோட்டோ போடுறாங்க. அந்த ஃபோட்டோவில் தர்ஷன் இருக்கார், பவித்ரா கவுடா இருக்காங்க, பவித்ரா கவுடாவோட முன்னாள் கணவருக்கு பிறந்த பெண்ணும் இருக்காங்க. இதை பார்த்த தர்ஷனோட மனைவி அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோவை வெளியிட்டு வெளியிட்டு நாங்கள் தான் உண்மையான ஃபேமிலின்னு சொல்லி இவங்களும் பதிவு பண்ணுறாங்க. இந்த பவித்ரா கவுடாவால் தனக்கு பிடித்த நடிகர் அவர் மனைவியும் பிரிஞ்சிட போகிறாங்கன்னு நினச்சி ரேணுகாசாமி பவித்ரா கவுடாவை திட்டுறாரு. தர்ஷனை விட்டு பிரிஞ்சு போயிடு, அவங்க குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாது, தர்ஷனுக்கு திரைத்துறையில் நல்ல பேர் இருக்குது, உன்னால் அவர் பேர் கெட்டுவிடக்கூடாது, அதனால் அவர்கிட்ட இருந்து விலகி போயிடுன்னு ட்விட்டரில் போட்டிருக்காரு. இதோட விடாமல் தகாத வார்த்தையில் பவித்ரா கவுடாவை திட்டினதாக சொல்கிறாங்க. அப்படி அவர் திட்டினது தப்பு தான். ஒரு ரசிகனாக திரையில் அவங்க படத்தை பார்க்கலாம், அவங்களோட நடிப்பை ரசிக்கலாம், அவங்க தனிப்பட்ட விஷயத்தில் தலையிடக்கூடாது. ஆனால் இந்த ரேணுகா சுவாமி என்ன பண்ணுறாரு, தனக்கு பிடித்த நடிகர் குடும்பத்தில் நல்லா இருக்கணும், ரசிகர்கிட்ட அவருடைய பெயர் கெட்டிடக்கூடாது நல்ல எண்ணத்தில் தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு. தர்ஷன் மேலே இவ்வளவு அன்பு வச்சிருக்கிற தன்னுடைய தீவிர ரசிகனுக்கு தர்ஷன் என்ன செய்தார்? அந்த பவித்ரா கவுடா சொல்கிறதை கேட்டு அடியாட்களோடு சேர்ந்து இவரும் அடிச்சிருக்கார். தனக்கு பிடித்த நடிகர் குடும்பத்துடன் நல்லா இருக்கணும்னு நினச்ச ரசிகருக்கு கிடைச்ச பரிசு மரணம். தர்ஷனும் தர்ஷன் குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நினச்ச ரேணுகா சுவாமியை பற்றியோ அவர் குடும்பத்தை பற்றியோ கொஞ்சம் கூட தர்ஷன் நடிச்சு நினச்சி பார்க்கல. தர்ஷன் பவித்ரா கவுடா கவுடாவோட பேச்சை கேட்டு அந்த நடிகையை சந்தோஷப்படுத்துவதற்காக அடியாட்கள் கூட சேர்ந்து கொலை பண்ணியிருக்கார். பவித்ரா கவுடாவும் ரேணுகா சுவாமியை அடித்ததாக சொல்கிறாங்க. ரேணுகா சுவாமி மெடிக்கல் ஷாப்பில் மாதம் இருபதாயிரம் ரூபாய்க்கு சம்பளத்திற்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு வேலை பார்க்குறாரு. அவருக்கு மனைவி இருக்காங்க. அவங்க இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ரேணுகா சுவாமியை நேராக வர வச்சு கண்டிச்சிருக்கலாம். ரசிகர்கள் இல்லைன்னா நடிகர்களே கிடையாது. நடிகர்களை தூக்கி வச்சு கொண்டாடுற ரசிகர் ரசிகர்களோட நிலைமை, அவங்களோட குடும்பம் இப்போ அனா அனாதை ஆயிடுச்சு. அந்த குழந்தை பிறக்கும் போதே அந்த குழந்தைக்கு அப்பா இல்லை. ரசிகர்கள் எல்லாம் திரைப்படத்தில் ரசிக்கிறதோடு நிறுத்திக்குங்க, உங்கள் குடும்பத்தை பாருங்கள், அதுதான் உங்கள் எல்லாருக்கும் நல்லது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.